என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் உன் அப்பன் உனக்கு மங்களகரமான ஒரு செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்லமே, இன்று அப்பன் சொன்னதை நீ சரியாக செய்து முடித்து விட்டால் நாளை உனக்கு நான்கு பேரிடத்திலிருந்து மிக முக்கியமான உதவி கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உனக்கான நல்ல செய்தியொன்று உன் செவி வந்து சேரப்போகிறது. என் செல்ல பிள்ளையே, என்னிடத்தில் நீ நீண்ட நாட்களாக வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயம் நாளைய விடியலில் உனக்காக நடந்து முடியப் போகிறது. நாளை உனக்கு அந்த உதவிகளை செய்யக்கூடியவர்கள் யார் என்றும் அவர்களிடத்திலிருந்து உதவியை பெறுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றும் அப்பன் இந்த பதிவில் தெளிவாக சொல்லி விடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் சட்டென்று உனக்கு புரிந்து விடுவது இல்லை. சில விஷயங்களை எல்லாம் சரியாக கையாள தவறிவிட்ட காரணத்தினால்தான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனைதான் நீ முயற்சிகளை செய்தாலும் உழைத்தாலும் உனக்கு முடிவுகள் என்பது சரியாக கிடைப்பதே இல்லை. என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்தில் எதை செய்தால் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதையெல்லாம் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நாளைய தினம் உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள் மூன்று ஆண் ஒரு பெண் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நால்வரும் உனக்கான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கும் பொழுது நீ அவர்களிடத்திலிருந்து உதவியினை பெற்றுக்கொள்ள மறந்து விடாதே. அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவரிடத்தில் தொடர்ச்சியாக உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் உன்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தனை நாட்களும் எனக்கு உதவிகள் செய்ய யாருமே இல்லை, எனக்கு துணையாக கூட யாருமே இல்லையே என்று நீ வருத்தப்பட்டு நின்றாயல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்று உனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பினை இந்த கருப்பண்ணசாமி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எப்பொழுது நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும், எப்பொழுது கிடைக்கும் என்று நீ சிந்தித்து கொண்டு இருப்பதை விட இப்பொழுது இருக்கின்ற நேரத்தில் இன்று என்ன செய்ய வேண்டும், இந்த நாளை பயன்படுத்தி எதிர்காலத்தை எப்படி நாம் வடிவமைக்க வேண்டும் என்பதை நீ சிந்திக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் அன்பினை அவ்வளவு எளிதில் யாராலும் பெற்றுவிட முடியாது. அத்தனை சுலபமாக என்னிடத்திலிருந்து நல்ல ஆசிகளையும் பெற்றுவிட முடியாது.
என் தங்க பிள்ளையே, நீ எத்தனையோ சோதனைகளையெல்லாம் கடந்துதான் இந்த அப்பனின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையானது உனக்கு பல பாடங்களை எல்லாம் நாள்தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி நீ கற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும், ஒவ்வொரு இடத்தில் அனுபவங்களையும், ஒவ்வொரு இடத்தில் புதிய நட்புகளையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அப்பனே இவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருந்தும் ஏன் எனக்கு உடனடியாக உதவிகளை செய்யவில்லை? நீங்கள் நினைத்திருந்தால் ஒரு நொடியில் என்னுடைய வாழ்க்கையே மாற்றி காட்டியிருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை என்று கூட கேட்கலாம். என் தங்கமே, இந்த அப்பன் இதையெல்லாம் செய்ய முடியும் என்றாலும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இப்போது வரையுமே உன் வாழ்க்கையில் நல்லது எது, கெட்டது எது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்பதையெல்லாம் இன்னும் உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்ல, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கண்டு நீ பதற்றம் அடைகிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் பக்குவம் அடைய வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பாதைகளை கடப்பதற்கு நான் துணையாக வருவேனே தவிர காண எல்லாவற்றையும் நானே செய்து உன்னை சோம்பேறியாக்கிவிடக்கூடாது அல்லவா? அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு நாளும் நீ யாரிடத்திலிருந்தெல்லாம் உதவிகளை பெறலாம், யாரெல்லாம் உனக்கு உதவிகள் செய்வார்கள் என்பதை உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றுக்கும் மேலாக உன் வாழ்க்கையில் இருப்பது பண கஷ்டம். அதுதான் உன்னை எப்பொழுதுமே சிந்திக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான ஒரு முடிவை உன்னை எடுக்க விடாமல் அது குழப்பிக் கொண்டிருக்கிறது. நல்லதோ கெட்டதோ நம்முடைய வாழ்க்கையை நாம் தானே வாழ்ந்தாக வேண்டும் என்று என் பிள்ளை முடிவுக்கு வந்து விட்டாயல்லவா? அப்படியானால் இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரிந்துவிடும். நான் யாரை கைகாட்டுகின்றேனோ அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவி நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு இன்றைய நாள் கார்த்திகை தீபத்தில் நீ அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம். அதோடு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை நவகிரகங்களில் முக்கியமான ஒருவரான சுக்கிரனுக்கும் உகந்த நாளாக இருக்கிறது அல்லவா?
என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு பிரதோஷமும் கூடி வந்திருக்கிறது. சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சியளிக்கப் போகிறார். அதுவும் பிரதோஷ நாளில் வந்திருக்கிறது என்றால் மிகச் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கார்த்திகை மாதமானது முருகப்பெருமானுக்கு மிகச் சிறந்த மாதம். இன்று நீ முருகப்பெருமானை வணங்குவதையும் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சத்தை தொட்டுவிட்டால் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையை அடைவார்கள் என்பதை யாராலும் கணித்து சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் சுக்கிரன் அன்பு மட்டும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? அதோடு இன்று செல்வ வளங்களை தரக்கூடிய மகாலட்சுமி தேவியாருக்கும் விளக்குகளை ஏற்றி நீ வழிபட வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று இவர்களை நீ சரியாக வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ வைக்கும் பொழுது நாளைய தினம் இவர்கள் உனக்கான அத்தனை நல்ல செயல்களையும் ஒவ்வொருவராக வந்து நடத்தி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய வீட்டில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்களையாவது ஏற்ற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டு வாசலில் சிறியதாக ஒரு கோலத்தையாவது போட்டு கண்டிப்பாக அதில் ஒரு விளக்கினை வைக்க வேண்டும். அதுவும் ஐந்து முக விளக்குகளை ஏற்றி வழிபடுவது மிகச் சிறப்பான பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ விளக்குகளை ஏற்றும் பொழுது இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? எந்த திசையை நோக்கி நீ விளக்குகளை ஏற்ற வேண்டும் என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ கிழக்கு திசையை நோக்கி விளக்குகளை ஏற்றினால் உன்னுடைய துன்பங்கள் நீங்கும். வடக்கு திசையை நோக்கி நீ விளக்கினை ஏற்றினால் உனக்கான அறிவு வளர்ச்சியை அது கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மேற்கு திசையை நோக்கி விளக்குகளை ஏற்றுவது உன்னுடைய கடன் தொல்லைகளை எல்லாம் நீக்கி உனக்கு செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டுமல்ல, எக்காரணம் கொண்டும் நீ தெற்கு திசையை நோக்கி தீபங்கள் இருக்குமாறு வைக்கக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன் வீடெங்கும் தீபங்கள் ஒளிரும் பொழுது உனக்குள்ளே நேர்மறையான எண்ணங்கள், நல்ல சக்திகள் மற்றும் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்தை தேடி வரும்.
நீ செய்யக்கூடிய வழிபாட்டில் உள்ளம் மகிழ்ந்து உனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் அவர்கள் செய்து கொடுக்கத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, இன்று குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது உன்னுடைய வீட்டில் தீபங்கள் ஒளிர வேண்டும். உன் வீட்டை சுற்றிலும் தீபங்கள் ஒளிர்வதையும் உன் வீட்டில் பிரகாசம் இருப்பதையும் நீ கண்ணார காண வேண்டும். ஏனென்றால் தீப ஒளியில்தான் இறைவனை காண முடியும். இன்று நீ செய்யக்கூடிய இந்த செயலானது உனக்கு மன மகிழ்ச்சியை தருவதோடு ஒரு புத்துணர்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டுமல்ல, அப்பன் சொன்னபடி நீ வேண்டுதல்களை செய்தால் நாளை உனக்கு சிவபெருமான், முருகப்பெருமான், சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரிடமிருந்து உனக்கான உதவிகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். இவர்களுடைய அன்பையும் அருளையும் நீ பெற வேண்டியது உனக்கு அவசியம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இதையெல்லாம் நீ கவனமாக செய்து வந்தால் நீ நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, நாளைய விடியலானது உனக்கு வெற்றிக்கான விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நான் உன்னோடு துணையாக இருந்து உனக்கு அதை பெற்று கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கான முழுமையான சந்தோஷத்தை அடையும் வரை இந்த karuppan உனக்கு வழித்துணையாக இருந்து சரியான பாதையில் நேர்மையாக உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த karuppan உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னை எந்த ஒரு கஷ்டத்திலும் தனியாக விட்டுவிட மாட்டேன். இதுவரை உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நீ பிரச்சனைகளை எல்லாம் முடித்து தீர்வு காணப் போகின்றாய். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவது இந்த கருப்பனுடைய கடமை என்பதை மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.